அஸ்ஸலாமு அலைக்கும். பீஸ் நிக்கா மேட்ரிமோனியின் இந்த வார வரன் விவரங்களை முழு காணொலியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் காண்பிக்கும் வரன் விவரங்கள் உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் வரன் தேவைப்பட்டாலோ இல்லை புதிதாக வரன் பதிவு செய்ய விரும்பினாலோ ஸ்கிரீனில் தெரியும் எண்ணிற்கு போன் செய்து உங்கள் வரன் விவரங்களை பதிவு செய்யலாம். மேலும் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருக்கேனும் நிக்கா விரைவாக முடிய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்கள் ஐடி நம்பர் மற்றும் பெயரை யூடியூப் வரன் சேவை என்று மென்ஷன் பண்ணி நமது நிறுவனத்தின் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பலாம். மேலும் இதே போன்று தொடர்ச்சியாக வரன் விவரங்களை நீங்கள் பெற விரும்பினால் நமது நிறுவனத்தின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளலாம். சரி வாங்க வரன் விவரங்களை பார்க்கலாம். இந்த வாரத்திற்கான வரன்கள்: தமிழ் முஸ்லிம் முதல் மணம் ஆண் மற்றும் பெண், தமிழ் முஸ்லிம் மறுமணம் ஆண் மற்றும் பெண். இப்போது முதலில் பார்ப்பது தமிழ் முஸ்லிம் முதல் மணம் ஆண் வரன்கள். முதல் வரன் பதிவு எண் பி என் எம் பதிமூன்று எண்ணூத்தி தொண்ணூத்தி நாலு. மணமகன் பெயர் அன்சாரி ராஜா, அத்தா பெயர் லியாக்கத் அலி, அம்மா பெயர் பரிதா பேகம், வயது இருபத்தி ஒன்பது, படிப்பு பி இ, வேலை மெக்கானிக்கல் இன்ஜினியர், சம்பளம் ஐம்பத்தைந்தாயிரம், இருப்பிடம் தஞ்சாவூர், சொத்து விபரம் சொந்த வீடு, எதிர்பார்ப்பு இருபத்தி எட்டு வயதிற்குள் எனி டிகிரி படித்த கலரான மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூற்றி நாற்பது எண்பத்தி மூணு. மணமகன் பெயர் ஷேக் மைதீன், அத்தா பெயர் ஷாகுல் ஹமீது, அம்மா பெயர் ஷிந்தா பீபி, வயது முப்பத்தி எட்டு, படிப்பு டிப்ளமோ, வேலை ஜுவல்லர் ஷாப்பில் பணிபுரிகிறார், சம்பளம் இருபத்தி ஐந்தாயிரம், இருப்பிடம் காயல்பட்டணம், சொத்து விபரம் சொந்த வீடு உள்ளது. எதிர்பார்ப்பு இருபத்தி ஐந்து டு முப்பது வயதிற்குள் பிளஸ் டூ படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூற்றி நாற்பது எண்பத்தி நாலு. மணமகன் பெயர் முகமது சல்வத், அத்தா பெயர் முகமது அலி ஜின்னா, அம்மா பெயர் சைத்துன் பேகம், வயது முப்பத்தி ஒன்னு, படிப்பு டிப்ளமோ, வேலை கிராபிக் டெவலப்பராக பணிபுரிகிறார், சம்பளம் ஐம்பதாயிரம், இருப்பிடம் கோவை. எதிர்பார்ப்பு இருபத்தி நாலு டு இருபத்தி எட்டு வயதிற்குள் எனி டிகிரி படித்த கலரான மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூற்றி நாற்பது தொண்ணூத்தி நாலு. மணமகன் பெயர் முகமது அகமது சபீர், அத்தா பெயர் சௌகாத் அலி, அம்மா பெயர் பாரிஷா பேகம், வயது இருபத்தி ஆறு, படிப்பு பிஇ, வேலை டெக்னாலஜி அனலிஸ்டாக பணிபுரிகிறார், சம்பளம் ஐம்பதாயிரம், இருப்பிடம் தென்காசி, சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு இருபத்தி ஐந்து வயதிற்குள் பிஇ அல்லது மாஸ்டர் டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூற்றி நாற்பது தொண்ணூத்தி ஒன்பது. மணமகன் பெயர் முகமது அப்துல்லா, அத்தா பெயர் முபாரக் அலி, அம்மா பெயர் பைரனுஷா, வயது இருபத்தி ஐந்து, படிப்பு பிகாம், சொந்த தொழில் செய்கிறார், சம்பளம் முப்பத்தி ஐந்தாயிரம், இருப்பிடம் பெரம்பலூர், சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு இருபது டு இருபத்தி ஒரு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல மணமகளை எதிர்பார்க்கிறார். தமிழ் முஸ்லிம் முதல் மணம் பெண் வரன்கள். முதல் வரன் பதிவு எண் பி என் எம் நூற்றி நாற்பது எண்பத்தி ஆறு. மணமகள் பெயர் ஜெசிமா பேகம், அத்தா பெயர் நைனா முகமது, அம்மா பெயர் ரபிலா பானு, வயது இருபத்தி நாலு, படிப்பு பிஎஸ்சி எம்எஸ்சி மேக்ஸ், இருப்பிடம் தேவக்கோட்டை. எதிர்பார்ப்பு இருபத்தி எட்டு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் வெளிநாடு மணமகனை எதிர்பார்க்கிறார். இரண்டாம் வரன் பதிவு எண் பி என் எம் நூற்றி நாற்பது தொண்ணூத்தி ஏழு. மணமகள் பெயர் ஷபானா, அத்தா பெயர் ரம்ஜான் அலி, அம்மா பெயர் ஆயிஷா மரியம், வயது இருபத்தி ஐந்து, படிப்பு பி ஏ இங்கிலீஷ், இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு இருபத்தெட்டு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் வெளிநாடு மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூற்றி நாற்பத்தி ஒன்னு ஜீரோ இரண்டு. மணமகள் பெயர் பாசிலா பேகம், அத்தா பெயர் ஹாஜா மொய்தீன், அம்மா பெயர் பௌஷியா, வயது இருபத்தி மூன்று, படிப்பு எம் ஏ இங்கிலீஷ், இருப்பிடம் தஞ்சாவூர். எதிர்பார்ப்பு இருபத்தி எட்டு வயதிற்குள் பிஇ அல்லது எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் வெளிநாடு மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூற்றி நாற்பத்தி ஒன்னு இருபது. மணமகள் பெயர் ஆஷிகா பர்வீன், அத்தா பெயர் அக்பர் அலி, அம்மா பெயர் ஷபூரா, வயது இருபத்தி நாலு, படிப்பு எம் எஸ் சி, இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு இருபத்தி ஒன்பது வயதிற்குள் பிஇ படித்த ஐடி கம்பெனி மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூற்றி நாற்பத்தி ஒன்னு முப்பத்தி ரெண்டு. மணமகள் பெயர் மிர்ஷாத் பேகம், அத்தா பெயர் முகமது யாகுப், அம்மா பெயர் லிகாஸ் பேகம், வயது முப்பத்தி நாலு, படிப்பு பிஹெச்டி, வேலை அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக பணிபுரிகிறார். சம்பளம் இருபத்தி ஐந்தாயிரம், இருப்பிடம் கோவை. எதிர்பார்ப்பு முப்பத்தி எட்டு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யக்கூடிய மணமகனை எதிர்பார்க்கிறார். தமிழ் முஸ்லிம் மறுமணம் ஆண் வரன்கள். முதல் வரன் பதிவு எண் பி என் எம் தொண்ணூத்தி நான்கு நாற்பத்தி ஒன்னு. மணமகன் பெயர் முகமது சர்புதீன், அத்தா பெயர் ஹபிபுல்லா, அம்மா பெயர் ஃபாத்திமா பிவி, வயது முப்பத்தி ஆறு, படிப்பு எம்காம் பிஎட், வேலை கவர்மெண்ட் டீச்சராக பணிபுரிகிறார். சம்பளம் நாற்பத்தி ஐந்தாயிரம், இருப்பிடம் வேலூர். சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு முப்பத்தி ஐந்து வயதிற்குள் எனி டிகிரி அல்லது பிளஸ் டூ படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். இரண்டாம் வரன் பதிவு எண் பி என் எம் நூற்றி நாற்பது இருபத்தி ஆறு. மணமகன் பெயர் முகமது ஃபாசில், அத்தா பெயர் முகமது ஃபாரூக், அம்மா பெயர் மெகருனிஷா, வயது முப்பத்தி ஏழு, படிப்பு பிகாம் எம்பிஏ, வேலை அட்மினிஸ்ட்ரேட்டராக பணிபுரிகிறார். சம்பளம் தொண்ணூறாயிரம், இருப்பிடம் தஞ்சாவூர். சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு இருபத்தி ஆறு டு இருபத்தி எட்டு வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூற்றி நாற்பத்தி ஒன்னு எண்பத்தி ஒன்னு. மணமகன் பெயர் சவுல் ஹமீது, அத்தா பெயர் ஷேக் சையது பாட்ஷா, அம்மா பெயர் ஜுவைதா, வயது முப்பத்தி ஒன்னு, படிப்பு எம்டெக் படித்துள்ளார். வேலை அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக பணிபுரிகிறார். சம்பளம் இருபத்தி ஐந்தாயிரம், இருப்பிடம் பாண்டிச்சேரி. சொத்து விபரம் இரண்டு சொந்த வீடு உள்ளது. எதிர்பார்ப்பு இருபத்தி ஐந்து வயதிற்குள் டென்த் அல்லது பிளஸ் டூ படித்து ஆலிமா படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூற்றி நாற்பத்தி ஒன்னு தொண்ணூறு. மணமகன் பெயர் காஜா முகைதீன், அத்தா பெயர் அப்துல் அமீது, அம்மா பெயர் நூர் ஜஹான், வயது முப்பத்தி ஐந்து, படிப்பு டிப்ளமோ பிசிஏ படித்துள்ளார். வேலை சொந்த தொழில் செய்கிறார். சம்பளம் எழுபதாயிரம். இருப்பிடம் புதுக்கோட்டை. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு முப்பத்தி மூணு வயதிற்குள் டென்த் படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூற்றி நாற்பத்தி ஒன்னு தொண்ணூத்தி மூணு. மணமகன் பெயர் ஹாஜி அலி, அப்பா பெயர் சையது ரகுமான், அம்மா பெயர் ஜெயினுல் அரபு, வயது முப்பத்தி ஆறு, படிப்பு பிகாம் படித்துள்ளார். வேலை பார்மசியில் பணிபுரிகிறார். சம்பளம் இருபத்தி ஐந்தாயிரம். இருப்பிடம் புதுக்கோட்டை. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு முப்பத்தி ஆறு வயதிற்குள் பிளஸ் டூ படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். தமிழ் முஸ்லிம் மறுமணம் பெண் வரன்கள். முதல் வரன் பதிவு எண் பி என் எம் நூற்றி நாற்பத்தி மூணு அறுபத்தி எட்டு. மணமகள் பெயர் பாத்திமா, அத்தா பெயர் ரஹீம், அம்மா பெயர் ரஷிதா பேகம், வயது முப்பத்தி ஏழு, படிப்பு பிகாம், இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு நாற்பத்தி ஐந்து வயதிற்குள் படிப்பு தேவையில்லை, நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். இரண்டாம் வரன் பதிவு எண் பி என் எம் நூற்றி நாற்பத்தி மூணு தொண்ணூத்தி எட்டு. மணமகள் பெயர் எம் பெனாசிர், அத்தா பெயர் முத்து இப்ராஹிம், அம்மா பெயர் மைதீன் அம்மாள், வயது இருபத்தி ஆறு, படிப்பு பிஎஸ்சி, இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு முப்பத்தி ரெண்டு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். மூன்றாம் வரன் பதிவு எண் பி என் எம் நூற்றி நாற்பத்தி நாலு ஐம்பத்தி ஒன்பது. மணமகள் பெயர் ஷஃபானா பாத்திமா, அத்தா பெயர் அப்துல் ரஹீம், அம்மா பெயர் சுலேகா, வயது இருபத்தி ஐந்து, படிப்பு பிஏ இங்கிலீஷ், இருப்பிடம் திண்டுக்கல். எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். நான்காம் வரன் பதிவு எண் பி என் எம் நூற்றி நாற்பத்தி ஐந்து இருபத்தி ஐந்து. மணமகள் பெயர் ஷாஜித் பானு, அத்தா பெயர் ஜாகிர் ஹுசேன், அம்மா பெயர் ஆபிதா, வயது இருபத்தி ஒன்னு, படிப்பு பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ், இருப்பிடம் பாண்டிச்சேரி. எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். ஐந்தாம் வரன் பி என் எம் நூற்றி நாற்பத்தி ஐந்து ஐம்பத்தி ஒன்னு. மணமகள் பெயர் தஸ்லிமா பானு, அத்தா பெயர் அலி, அம்மா பெயர் கமருனிஷா, வயது இருபத்தி எட்டு, படிப்பு எட்டாம் வகுப்பு படித்துள்ளார். இருப்பிடம் விராலிமலை. எதிர்பார்ப்பு முப்பத்தி ரெண்டு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார்.